நீ விளையாடும் கோட்டைய நான் பார்க்க வந்தேன், என் கருப்பண்ணனே பாருமையா. சுவாமியே, நீ மலக்காடு நந்தவனோ போயிருந்தா நான் காத்திருப்பேன் வாருமையா. கருப்பண்ண சுவாமியே,
சரணையப்பா.
நீ விளையாடும் கோட்டைய நான் பார்க்க வந்தேன், என் கருப்பண்ணனே பாருமையா.
ஐயா கருப்பசாமியே, எங்க கருப்பசாமியே.
நீ மலக்காடு நந்தவனோ போயிருந்தா நான் காத்திருப்பேன் வாருமையா.
ஐயா கருப்பசாமியே, எங்க கருப்பசாமியே.
வந்த சனம் காத்திருக்க மக்க கோர தீர்த்து வைக்க அம்பலத்தில் வாக்கு சொல்லும் தங்க கருப்பா. உன்னை மட்டும் நம்பி வந்த மண்ணை தொட்டு கும்பிட்டுட்ட நெஞ்சருக்கும் வேதனைய தீர்த்து கொடப்பா. வாக்கருப்பா வாக்கருப்பா கருப்பசாமியே, காத்திருக்கோம் காத்திருக்கோம் கருப்பசாமியே.
வாக்கருப்பா வாக்கருப்பா கருப்பசாமியே, காத்திருக்கோம் காத்திருக்கோம் கருப்பசாமியே.
நீ விளையாடும் கொட்டைய நான் பார்க்க வந்தேன், என் கருப்பண்ணனே பாருமையா.
ஐயா கருப்பசாமியே, எங்க கருப்பசாமியே.
நீ மலக்காடு நந்தவனோ போயிருந்தா நான் காத்திருப்பேன் வாருமையா.
ஐயா கருப்பசாமியே, எங்க கருப்பசாமியே.
கருமேகம் தேகம் படை வெல்லும் வீரம் கருப்பண்ணா உன் தோற்றம் மிடுக்கானதே. மடியேந்த நானும் படிப்போட நீயும் துடிகாரா உன் கோபம் இடியானதே. பாரி வெட்ட ஆடிடும் சூரிக்காரனே, நீதி காக்க போரிடும் ராஜராஜனே, அஞ்சு மலை காவலா ஒற்றை வீரனே, அரளி மாலை கேட்டிடும் கோபக்காரனே, மலையாள பூமியும் மணிகண்ட சாமியும் பொண்ணு படி மொத்தமும் எங்க நெனப்பு. கட்டேந்தி வந்திடும் கருப்பாடை பக்தனை பொறுப்போடு காத்திடும் தங்க கருப்பு. உந்தயவால் உச்சி மலை எட்டி நடந்தேன், உற்றவனே உன்னனா எப்படி மறப்பேன். உந்தயவால் உச்சி மலை எட்டி நடந்தேன், உற்றவனே உன்னனா எப்படி மறப்பேன். வாக்கருப்பா வாக்கருப்பா கருப்பசாமியே, காத்திருக்கோம் காத்திருக்கோம் கருப்பசாமியே.
வாக்கருப்பா வாக்கருப்பா கருப்பசாமியே, காத்திருக்கோம் காத்திருக்கோம் கருப்பசாமியே.
நீ விளையாடும் கோட்டைய நான் பார்க்க வந்தேன், என் கருப்பண்ணனே பாருமையா.
ஐயா கருப்பசாமியே, எங்க கருப்பசாமியே.
நீ மலக்காடு நந்தவனோ போயிருந்தா நான் காத்திருப்பேன் வாருமையா.
ஐயா கருப்பசாமியே, எங்க கருப்பசாமியே.
ஏறாத நந்தவனமா போகாத சோழபுரமா, வானேறும் கருப்பண்ணனே வந்து நில்லு பொறுப்புடனே.
வானேறும் கருப்பண்ணனே வந்து நில்லு பொறுப்புடனே.
காலாடும் மணி சலங்க நீ ஆட அது குலுங்க, கத்தி புடிச்சவனே காடேத்தி விட்டவனே.
கத்தி புடிச்சவனே காலேத்தி விட்டவனே.
பச்சை மலை சுத்தி வரும் கச்சா கட்டி வச்சி வரும், பச்சை மலை சுத்தி வரும் கச்ச கட்டி வச்சி வரும்.
ஐயா கருப்பசாமியே, தங்க கருப்பசாமியே. ஐயா கருப்பசாமியே, தங்க கருப்பசாமியே.
வாக்கருப்பா வாக்கருப்பா கருப்பசாமியே, காத்திருக்கோம் காத்திருக்கோம் கருப்பசாமியே.
வாக்கருப்பா வாக்கருப்பா கருப்பசாமியே, காத்திருக்கோம் காத்திருக்கோம் கருப்பசாமியே.
நட்ட நடு சாமத்தில பொட்டு வச்ச கருப்பானி, வெட்டருவா கையில் வச்சி கெட்ட சக்தி ஓட்டி விடும்.
ஐயா கருப்பசாமியே, தங்க கருப்பசாமியே. ஐயா கருப்பசாமியே, தங்க கருப்பசாமியே. வாக்கருப்பா வாக்கருப்பா காத்திருக்கோம் காத்திருக்கோம் கருப்பசாமியே.
நீ விளையாடும் கோட்டைய நான் பார்க்க வந்தேன், ஏ கருப்பண்ணனே பாருமையா.
ஐயா கருப்பசாமியே, தங்க கருப்பசாமியே.
நீ மலக்காடு நந்தவனோ போயிரு.
மூசிக வாகனா விநாயகா வேலவா மயில் வாகனத்தில் இருக்கிற முருகா அந்த அழகமலகாத்த அந்த மாய அவதாரம் தெங்கரையில சாஞ்ச மருத மரத்தை வடகர நேரம் நிமிர்த்தினது மெய்யா இருந்தா ஒரு சிறிது நேரம் என் இடதுல வந்து உட்காரு. பாட்டை முப்பாட்டை மேல வச்சு நீ செவச்சது மெய்யா இருந்தா ஒரு சிறிது நேரம் என் வலது தோள்ல வந்து உட்கார். மாளிகைப்பாறை கருப்பசாமி அந்த 18ஆம் படி மேல அமர்ந்தது உண்மையினா, அந்த 14 வயசுல பாண்டி பூசாரி நீ தட்டி எழுப்பி கொடுத்தது உண்மையினா, ஒரு சிறிது நேரம் என் நாக்கில் வந்து உட்காருப்பா. சரி கருப்பசாமி, அப்படியாப்பா, சரி சரிப்பா. கருப்பசாமி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? ஆமா, அப்படி சொல்றியா? சரிப்பா சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல அம்மா பேட்டை வச்சு என்னோட குழந்தைக்கு வந்து உடல்நிலை சரி பண்ணணும், உனக்கு வேலை வேணும், போய் உட்காரு கூப்பிடுறேன். குழந்தைக்கு வந்து உடல்நிலையில கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு, அதனால கருப்பசாமி வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு நான் வந்து பார்க்க வந்திருக்கேன், அப்படி தானே? அதே போல சரிப்பா, இன்னும் கிட்டவா, அதையும் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். அதே போல நீ நினைச்சது போலயே உன்னோட எதிர்பார்ப்பு அப்படின்னு ஓடி போய் உன் குடும்பத்தை பார்த்தா இடம் ஒன்று வாங்கணும், அப்படித்தானே? வாங்கணுமா வேணாமா? வாங்கணும். சரி சரி, போய் காலில் வந்துட்டு ஓடு. சரி, உன்னோட எதிர்பார்ப்பை போலயே உனக்கு இடத்தையும் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்து நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து பொருளாதாரத்தில் இன்னையிலேருந்து உனக்கு எச்சு பண்ணி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்தா போதுமா? போதும்ல. அதனால் எனக்கு அமாவாசை அமாவாசை எனக்கு மாலையும் பாட்டில் என் திருவிழா வரைக்கும் கொண்டுட்டு வா. அதுக்குள்ளேயே உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு இடத்தையும் வாங்கி கொடுத்து நோய் நொடி இல்லாமல் பொருளாதாரத்திலையும் இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, சரியா, நீ கேட்ட மாதிரி உன்னோட இடத்தையும் உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். எதுவும் விரயமாகாமல் நான் கருப்பசாமி உனக்கு இடம் வாங்கி கொடுத்தா போதுமில்ல? கிட்டவா, இது உன்னோட இடம் வாங்கி கொடுக்க வரைக்கும் பாங்கா வச்சுக்க, ஆறு கைவிடும் வரக்கூடாது, சரியா? நீ கிட்டவா.
சரிப்பா, இந்த குடி. இதை போய் தேய்ச்சி குளிச்சிடணும். நான் கருப்பசாமி கூடவே இருந்துடுறேன். இன்னைக்கு உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். இதை கொண்டு உன்னோட நிலவுல கட்டிடு, சரியா? மாசம் தவறாமல் எனக்கு மாலை மட்டும் கொண்டாந்து கொடுத்துரு. நீ நினச்சது போலயே உன்னோட எதிர்பார்த்த மாதிரியே உன்னோட இருப்பிடத்தையும் வாங்கி கொடுத்து நல்லபடியாக நான் கருப்பசாமி வாழ வச்சு கொடுத்து நம்மளும் 4 பேர் மதிக்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி 3 மாதத்துலேருந்தே மாற்றத்தை உருவாக்கி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பு உருவாக்கி தர முடியும். அதை தேய்ச்சி குளிக்க வச்சிரு. இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இன்றைக்கே நான் உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். அதை உன்னோட கோரிக்கை முடிய வரைக்கும் யார் கைப்படாமல் எடுத்து உள்ளே வச்சிரு. இன்னிலிருந்து நான் கருப்பசாமி கவனத்துக்கு வந்துட்டேன். கருப்பசாமி மறுபடியும் வழக்காடி பார்த்ததில் உத்தரவிட்டு துருவா போயிடுச்சு. எந்த ஒரு கோபி போயிடுச்சு. நான் தான் பொண்ணு அமைச்சு கொடுத்தேன். ஆனால் அமைச்சு கொடுத்ததில் கொஞ்சம் நின்று போச்சு. நின்று போய் மறுபடியும் இப்போ தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கான். அது நினச்சி வருமா வராதா? உனக்கு உன் பொண்ணுக்கு யாருக்கு கல்யாணம் பண்ணணும்? பையனுக்கு கல்யாணம் பண்ணணும். உனக்கு உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணணுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. இப்போ பொண்ணு பார்த்து நின்று மறுபடியும் அதே பொண்ணு கூட பேசுறது யாரு? நீ போய் வெளியில் உட்காரு.
நீங்க மாறிக்கங்க.
நான் தொலாவி பிடிச்சேன், அதானே? அப்போ நான் தொலாவி பிடிச்சதை மறுபடியும் நிறுத்தணும் அப்படின்னு நினச்சேன் நான் விடுவேனா? அதனால் முடியாது, நீ வேற பக்கம் பார்த்துக்க அப்படின்னு சொன்னேன், அப்படிதானே? அதனால் இப்போ மீண்டும் உங்க கூட பரவாயில்ல அப்படின்னு இப்போ ஃபோன் வந்துட்டு இருக்கா, பேசிகிட்டு இருக்க. இன்னும் ஒன்று எனக்கு எப்படி சம்மதம் சொல்கிறதுன்னு உனக்கு தெரியல.
அவங்க அப்பாட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்துட்டு நான் 2 நாள் கழிச்சு erode வந்து சொல்கிறேன், காலேஜ்
அதனால் அவனோட தாய் என்ன முடிவு சொல்லுவான்னு தெரியலன்னு கொஞ்சம் குழப்பத்தோடு இருக்க, அப்படிதானே?
ஆமாம்.
அவன் வந்து குழப்பத்தோடு இருந்தாலும் சொல்லாமல் பஸ் ஏறி வந்துடுவான். அந்த நிலைமையில் இப்போ இருக்கா. ஆமாமா இல்லையா?
ஆமாம்.
அதனால் ஒரு முடிவுக்கு வேண்டி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆமாம்.
அதனால் அந்த முடிவும் கருப்பசாமி உனக்கு சரியாக அமைச்சு கொடுத்து நீ நினச்சது போல நானும் எதிர்பார்த்த மாதிரி நான் முடிச்சது என்றைக்குமே முடிக்காமல் விட்டதில்லை.
சரி.
அதனால் முன்ன வச்ச காலம் நானும் வச்சதில்லை. அதில் யார் இடைஞ்சல் பண்ணாலும் நான் தொலாவி கொடுத்தேன்.
அமாவாசை பௌர்ணமி
அப்போ நான் கேட்குற கூட இன்னும் 2 நாளில் நீ நினச்சது போல யார் வேண்டான்னா அவன் அம்மா அதானே?
ம். ஆமாங்க.
அவளே வந்து மறுபடியும் அதில் எனக்கு சம்மதம் தான் அன்னைக்கு கேட்க மறுபடியும் அதே பிள்ளைய உனக்கு கட்டி கொடுத்தா போதும்ல, நான் கருப்பசாமி அமைச்சு தருவேன்.
உனக்கு நான் கூடவே இருந்து நோய் நொடி இல்லாமல் அந்த பிள்ளையவே உனக்கு நான் சரி பண்ணி தருவேன். கிட்டவா என்னோட ஆலயத்தை போய் ஒரு 18 சுத்து சுத்திட்டு போய் உட்கார். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல நெருப்பரிச்சல் போயிடுச்சு. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல உன்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு ஓடி போய் பார்த்தா என்னோட மகன் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சுப்பா. அதனால நான் எதிர்பார்த்த மாதிரி வருவாளா வரமாட்டாளான்னு ஒரு ஓரமாக ஓடிட்டு இருந்துச்சு. அதை நான் கருப்பசாமி உனக்கு நீ நினச்சது போல வரவும் வச்சு கொடுத்து இப்போ ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மாற்றம் உன் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சா இல்லையா? தெரிஞ்சிச்சுல, போய் காலில் வந்துட்டு ஓடு. நான் மருமகளையும் உன்னைய தாயும் தகப்பனா ஏற்றுக்கிட்டு உன்னோட ஆலயத்திலேயே வந்து இருக்கிற காலங்களும் வரும்.
சாமி. சரி.
சரியா? இப்போ முடியாதுன்னு சொன்னது இப்போ ஏதோ ஓரளவுக்கு கண்ணுக்கு தெரியுது. அதே போல நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி உருவாக்கி கொடுத்து உன் சொல்படியும் கேட்க வச்சு எல்லாம் கூட்டு குடித்தனமாக நான் கருப்பசாமி காலை முடியிற ஓரத்துக்குள்ள உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா?
ஆ.
அப்படி அமைச்சு கொடுத்தா போதும்ல?
அதான் இப்போ நம்பிட்டு இருந்தாங்க, இப்போ மாற்றி சொல்கிறீங்க.
தாராளமாக மாற்ற சொல்லு, அதனால எந்த மாற்றமும் இல்லை.
சரி தனியாக.
இன்னும் ஒரு 11 மாசத்துக்குள்ள நீ எதிர்பார்த்தது அத்தனையும் நான் கருப்பசாமி நடத்தி கொடுத்துட்றேன். 11 மாசத்துக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு தவறாமல் மாலை மட்டும் வரணும். நீ உன்னோட எதிர்பார்த்தது அத்தனையும் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்து போகிற இடத்துல உனக்கு நல்லபடியாக வியாபாரம் அமைச்சு கொடுத்தா போதுமா? வர்ற தை மாசத்துக்கு அப்புறம் இன்னொன்று இருக்கு, அதுக்கு நான் வழக்காடி பார்த்து ஒரு நல்ல முடிவு உனக்கு நான் சொல்கிறேன். இருக்கா இல்லையா?
ஆமாம் சார்.
அதனால் வழக்காடி பார்க்குற எந்த எவிடன்ஸும் இல்லை.
ஓகே.
இருந்தாலும் நான் கருப்பசாமி நியாயம் என்கிட்ட இருக்குது அப்படிதான் கேட்டேன். அதே போல் நான் கார்த்திகை வரைக்கும் விட்டுரு, அதுக்குள்ள உனக்கு ஒரு நல்ல முடிவு அமைச்சு கொடுத்துறேன். தூர்வ வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி, கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல erode போயிடுச்சு. எல்லாம் போய் மறுபடியும் காலில் வந்துட்டோம்.
கண்ணாடி கழட்டுங்க, கண்ணாடி கழட்டுங்க.
அப்படியாப்பா? சரி, என் மகளுக்கு இரண்டாவது திருமணம், அது உன்னோட நல்லபடியாக எனக்கு அமைச்சு கொடுக்கணும். அதே போல தொழில் அப்படின்னு போய் பார்த்தா எந்த வருமானமும் இல்லாமல் கையில் இருக்கிறோம், அப்படிதானே? அதனால புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாமா அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்கேன், அப்படித்தானே? போய் காலில் வந்துட்டோம். எல்லாம் வாங்கி என்ன வியாபாரம் பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கியா, அப்படித்தானே? எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை, எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா, சரியா? ஓடி போய் நான் பார்த்து வழக்காடி பார்த்துட்டு வந்து உனக்கு புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி 10ஆம் தேதிக்கு மேலே நீ நினச்சது போலயே உனக்கு வியாபாரத்தை நான் கருப்பசாமி நான் தொடங்கி கொடுத்தா போதுமா? அதே போல் நல்லபடியாக வாழ்க்கை அமையறதுக்கு வந்து வர்ற தை மாசி மாதம் வந்துடணும். அதுக்கு மேலே நான் கருப்பசாமி தேடி உனக்கு வர்ற மாதிரி அமைச்சு தரேன். தேடி உனக்கு நல்லதாக நான் தேடி அமைச்சு தரேன். அதுக்குள்ளேயே இடையில வரும்.
இடையில வந்தால் என்ன கேட்காம எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. ஏன்னா அதுவும் கொஞ்சம் பகுதியோடு நிற்கிற மாதிரி தான் என் கண்ணுக்கு தென்படுது. அப்படி உனக்கு யாராவது சொல்லி வச்சிருக்காங்களா? அது சரியில்லையப்பா. கூட இப்போ யார் யார் வந்திருக்க? தனித்தனியாக கூப்பிடணுமா அவனையும்?
வாங்க சீக்கிரம்.
அதனால் இப்போ பார்த்து வச்சிருக்கிறது வர்ற தை மாதம் வரைக்கும் எந்த முடிவும் எது சொன்னாலும் எடுத்துக்க வேணாம். தைக்கு மேலே தேடி நானே உனக்கு கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் பாரு, அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்லபடியாக உனக்கு உதவி வீட்டில் வந்து சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரியே உனக்கு மருமான கருப்பு உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதுக்கு முன்னாடி எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது. எது எடுத்தாலுமே பிரச்சனை தான் வருது. அதனால் இப்போ கொஞ்சம் சரியில்லை. அதனால் ஐப்பசி 15ஆம் தேதிக்கு மேலே நீ நினச்ச மாதிரி வியாபாரம் பண்ணுறதுக்கு கருப்பன் உத்தரவு கொடுப்பேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துடணும். வாங்கிட்டு வந்துடுவீங்களா? கிட்டவா? இல்லை, அதுக்கு தான் சொல்லியிருக்கேன். போய் உன்னோட கட்டுமனையை போய் வழக்காடி பார்த்துட்டு உனக்கு ஒரு நல்ல முடிவை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உனக்கு நான் சொல்லிடுறேன். இதை வந்து உள்ளுக்கு சாப்பிட்றணும், எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். இதை நீ தேய்ச்சி குளிச்சிடணும். நீ கிட்டவா, இன்னொருத்தன் எங்க? இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்துல நீயே எனக்கு கருப்பசாமி நீ தான் எனக்கு நல்ல முடிவாக சொல்லணும் அப்படின்னு உன்னோட குலசாமியும் உன்னோட இஷ்ட தெய்வத்தையும் அல்லாவா அந்த சாமியும் நினச்சிக்க. நினச்சிட்டு எனக்கு நல்லபடியாக எனக்கு இன்னையிலேருந்து என் படிவாசலில் வந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்க. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கேன். இந்த இதை நீ தேய்ச்சி குளிச்சிடணும், சரியா? கருப்பசாமி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி, எந்த ஊரு? சரிப்பா. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல குன்னத்தூர் வச்சு எனக்கு வந்து இடத்துல போய் நல்லபடியாக உட்காரணும்ப்பா. உனக்கு கல்யாணம் அமைச்சு கொடுக்கணும், நீ போய் உட்கார கூப்பிட்றேன். இடத்துல பிரச்சனை அப்படியே இல்லையா?
ஆமாங்க.
அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டு ஓடு. உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் உன்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தா பங்கு பார்த்தா 6 பேர் 7 பேர் பிரிக்கிற மாதிரி இருக்குது, அப்படித்தானே? அதனால் 6 பேர் ஒத்து வர்ற மாதிரிலாம் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலைப்பா. அதனால் நானும் போய் ஒரு ஓரமாக இருக்கிற காலத்து வரைக்கும் ஓரமாக உட்காரலான்னு நினச்சேன்.
ஆமாங்க.
அந்த உட்கார்ற இடத்துல அந்த இடமும் போச்சு. அதானே போய் காவல் அதிகாரிகிட்ட போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலான்ட்டு பண்ணினேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
அதுலேயும் கரெக்டாக எந்த நியாயமும் எனக்கு தெரியல. பதில் சொன்னானா சொல்லலையா? என்ன சொன்னா?
விட்றேன்னு சொல்லி.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய் அங்கே இருந்துக்க, அப்படித்தானே சொன்னேன். அதனால பிரச்சனைன்னு வந்தால் என்னை வந்து பாரு, அப்புறம் ஏதோ ஒன்று பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டான். அதுதானே? அதனால கருப்பசாமி உனக்கு நிரந்தரமான உனக்கு ஒரு தீர்வு கொடுத்து உன்னோட பாகம் உனக்கு வந்தால் போதும் இல்லை, போய் காலில் வந்துட்டு ஓடு. உன்னோட பாகம் உனக்கு வந்தால் சரி. அதே போல் நான் கருப்பசாமி உன் பாகத்தை நான் அமைச்சு கொடுத்துறேன். வர்றேன் மார்கழி மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு அதில் ஒரு பிரச்சனை வரும். அதில் வந்து ஓயிறதுக்குள்ளே உன்னோட பாகத்தை எடுத்து உனக்கு அளவு நட்டி கொடுத்தா போதுமா? கிட்டவா இதை கொண்டு பாக வச்சுக்க. வர்ற ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு பாட்டில் வாங்கிட்டு நான் ஓடி போய் உன் குடும்பத்தை பார்த்து இப்போ சுத்தம் இல்லை, சுத்தம் இல்லை, வாசல் வரைக்கும் தான் என் குதிரை போகுது அப்படின்னு என்ன சுத்தமாக இருக்கா இல்லையா? சுத்தமாக இல்லையா? இல்லை, நான் ஓடி போய் பார்த்தேன், சுத்தமாக இல்லை. ஒன்று வெளியில் உட்காந்துட்டு இருக்குது. யார் வெளியில் உட்காந்துருக்கா? நான் கேட்கறதுக்கு மட்டும்தான் பதில். ஆமாம் இல்லை. உன்னோட ரத்தமா இல்லையா? அதனால தான் நானும் சொன்னேன். அதனால் உனக்கு முடிவு பண்ணிட்டேன். மார்கழி கடைசியாகிறதுக்குள்ளே உனக்கு உன் பாகத்துக்கு உண்டான வழிமுறை கிடச்சிடும். உனக்கு இந்த இடம்தான் அப்படின்னு சொல்லி நான் கருப்பசாமி உனக்கு அங்கீகாரமாக போட்டு கொடுத்துறேன். இப்போ வரைக்கும் டெம்பரவரியாக தான் இருந்த, அதனால் உனக்கு அங்கீகாரம் நான் கருப்பசாமி போட்டு கொடுத்துட்றேன். வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு மாலை பாட்டில் சொட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். வாங்கிட்டு வந்துடுறீங்களா?